வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஒரு புது அனிமே சீரிஸோட வந்திருக்கோம். அனிமே பேர் vampire dormitory. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டுக்கிட்டதுனால தான் இந்த அனிமே போடலான்னு இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள லைக்கை தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஜோன்னு மழை பெய்யுது. அந்த இடமே வந்து இருட்டாக இருக்குது. ஆனால் லைட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க தான். அப்போ ஒரு பாலத்துக்கிட்ட ஒரு பொண்ணா பையனான்னு தெரியல, ஏதோ ஒன்று நிற்கிது. சரி, அது வந்து ஒரு பையனோட ட்ரெஸ்ஸை போட்டிருக்கு, அதனால பையன் நம்ம முடிவு பண்ணிக்குவோம். இப்போ இது என்ன பண்ணுதுன்னா பாலத்துக்கு அந்த பக்கம் போய் நிற்கிது. லூசா இது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே இது என்ன பண்ணுது, என் வாழ்க்கையே ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வானத்தையே பார்த்துட்டு இருக்கு. டக்குன்னு பார்த்தா அதுவா தட்டி விட்டுச்சான்னு தெரியல, இல்லை இந்த பக்கியா போய் விழுகுதான்னு தெரியல. மாவீரன் படத்துல வர மாதிரி ஸ்லோ மோஷன்ல விழுந்துகிட்டு இருக்கு. விழுகிறதுக்கே ஒரு வருஷம் ஆகும் போல இருக்கு. அப்ப நான் சாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டே வேற விழுகுது. ஆளை மண்டையும் பாரு, பாலத்துக்கு அந்த பக்கம் போய் நின்னா விழுகாம என்ன பண்ணுவாங்க? அப்ப எங்கிருந்தோ வந்த ஒரு கொண்டமுடி போட்டவன் வந்து அவளை கையிலேயே அப்படியே தாங்கிட்டு அப்படியே அவங்க ஏர்லயே மிதந்துட்டே இருக்காங்க. எந்த இடத்துலயும் நிக்கவே இல்லை. ஏய் அழுது தொலைக்காத, அழுதேன்னு வச்சுக்கவேன் ஒரு ரத்தம் இன்னும் மோசமா இருக்கும் அப்படின்னு. ரத்தமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே டக்குன்னு பார்த்தா அவளோட கழுத்தை கடிச்சு ரத்தத்தை உரிய ஆரம்பிச்சிருவான். அடப்பாவி, இதுக்கு அந்த பிள்ளை செத்தே போயிருக்கலாமே. அப்போ ஒரு பழைய கோட்டையை காட்டுறாங்க. டிடிஎஸ் எஃபெக்ட்லாம் கொடுத்து கலர்லாம் கொடுத்து பேக்ரவுண்ட்லாம் கொடுத்து அந்த கோட்டை பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்குது. அப்போ அதுக்குள்ளே உள்ளே இருக்கிறவங்க எல்லாரும் கச்சா முச்சான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. என்னடான்னு உள்ளே போய் பார்த்தா அடுத்த லாடா யார் வரப்போறா, யார் வரப்போறா, கண்டிப்பாக ருசை சாமாவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ மேலே இருக்கிற ஹெட், அமைதி அமைதி அமைதிப்பா, ஒரு நிமிஷம் இருங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், இருந்தாலும் நான் சொல்கிறேன், இந்த லார்ட் ஆகிறதுக்கு எக்ஸ்ட்ராடினரி பவர்ஸ் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் வர முடியும். அதே மாதிரி ஒரு ட்ரூ வேம்பயர்னா அவங்க பார்ட்னரை கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட இருந்து பிளட்டை வாங்கி அதுக்கப்புறம் தான் இந்த த்ரோனை பிடிக்க முடியும் அப்படின்னோடனே அப்போ இந்த டெஸ்டைன்டு பார்ட்னர் யாரு தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம சீக்கிரமாக அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு வெள்ளை முடி வச்சவன் அந்த பக்கத்துல இருந்து சொல்லுவான். அடுத்தே ஒரு கடையில் வந்து மீத்தோ சான், இனிமே உனக்கு இந்த இடத்துல வேலை கிடையாது. என்ன என்ன சொல்றீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, ஆமாம் இனிமேல் உனக்கு இந்த இடத்துல இருந்து வேலை கிடையாது, ஓடி போயிடு, நீ நைட்டு இங்கே தான் தூங்குறியாமே அப்படின்னோடனே, சாரி சாரி, எனக்கு தங்குறதுக்கு இடமே இல்லை, காசும் இல்லை, காசை நான் நல்லா சேர்த்து வச்சுட்டு நான் ப்ளீஸ் நான் வெளியில் போயிடுறேனே, அது வரைக்கும் இங்கே வேலை பார்க்குறேனே அப்படின்னோடனே, அது சரி வராது, என்ன தெரியுமா, நீ உள்ளே வந்தாலே சுற்றி உள்ள எல்லா பொண்ணுங்களும் மீத்தோச்சான் எங்க மீத்தோச்சான் எங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ இங்கே வர பசங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால நீ இங்கே வேலை பார்க்க முடியாது, வெளியில் போயிடு. சரி இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, நான் வெளியில் போனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ப்ளீஸ் இந்த ஒரு வேலையை மட்டும் எனக்கு கொடுங்களேன் அப்படின்னோடனே, அது ஏன் பிரச்சனை கிடையாது, நீ வெளியில் போய் வேலை தேடிக்கோ, நீ தான் அழகான பையனாக இருக்கியே, வெளில எங்கே போனாலும் உனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு துரத்தி விட்ருவான். கல் நெஞ்சக்காரே, இவ்வளோ கதறேனே கரையிறானா, ச சச்சோ பாவம், இதை வேலையை விட்டு தூக்கிட்டாங்களா, நம்ம கிட்ட காசு வேற இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியலை, காசு கிடைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி துரத்தி விட்டானுங்க, எல்லாமே என்னோட ஃபால்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி இது பொறுமையாக கவலைப்பட்டு நடந்து போய்கிட்டு இருக்கும். அப்போ ஆப்போசிட்டில் நிறைய ஸ்கூல் கேர்ள்ஸ் வருங்க. ஈ பார்க்கறதுக்கு கூலாக இருக்கான்ல, ஏன் டைப்பு தான் இவன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இது திரும்பி தான் பார்க்கும் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருங்க. பைத்தியங்க இது. உடனே சவா இதுங்க வேறடா, தொல்லை தாங்க முடியலை. அடுத்தே அது பர்ஸை திறந்து பார்க்கும். வெறும் 12 எண்ணு தானே இருக்குது, நான் இப்போ எங்கே போய் தாங்கிறது? போச்சு, இன்னைக்கு வெளியில தான் தூங்கணுமா? அம்மா அப்பா நீங்கள் மேலே இருந்து என்னை பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க, பாருங்க நான் இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு. இப்பான்னு இல்லை, நான் எப்பயுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு அது சொல்லுது. என் அப்பா அம்மா போனதுலேருந்து என் வாழ்க்கை இந்த மாதிரி தான் இருக்குது, ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது. எங்கள் அப்பா அம்மா ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்க. ஆனால் எப்போ இறந்தாங்க, என்ன நடந்துச்சு, எதனால ஃபயர் வந்துச்சு அப்படிங்கிற எதுவுமே எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறத்துலேருந்து என் வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமாக போயிடுச்சு. நல்லா இருந்த என் வாழ்க்கை இப்படி ஆனது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ரிலேட்டிவ் கிட்டேயா நான் மாறி மாறி போக ஆரம்பிச்சிட்டேன். ஒருத்தவங்க கூட என்னை ஏற்றுக்கிறதாவே இல்லை. அப்படியே ஏற்றுக்கிட்டாலும் அவங்க எல்லாருமே என்னை வந்து ரொம்ப மோசமாக தான் நடத்துனாங்க. அதுக்கப்புறம் எனக்குன்னு ஒரு வயசு வந்ததுக்கப்புறம் என்னை தூக்கி வெளியில் போட்டுட்டு, நீ வெளியிலேயே போ, நீ தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கியே, அப்போனா கண்டிப்பாக உனக்கு எங்கே போனாலும் வேலை கிடைக்கும், நாங்கள் தான் உனக்கு படிப்பை கொடுத்துட்டோமே, இனிமேல்லாம் எங்களால் உன்னை பார்த்துக்க முடியாது அப்படின்னு துரத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு இடமா போய் வேலை தேட ஆரம்பிச்சிட்டேன். பாவமாக இருக்குது பச்சை மண். அழகாக இருக்கிறது ஒரு குத்தமாடா. ஆனால் எனக்கு எங்கேயுமே வேலை கிடைக்கல. எல்லா இடத்துலையும் நான் வேலை பார்த்துட்டேன். ஆனால் ஒரு இடத்துல கூட இங்கே ஜாப் ஓப்பனிங் இல்லை, அங்கே ஜாப் ஓப்பனிங் இல்லை. கடைசியாக வேலை பார்த்த அந்த ராமன் ஷாப்பில் இருந்து கூட என்னை துரத்தி விட்டுட்டாங்க. சரி அந்த பக்கமாக போய் எங்கேயாவது வேலை தேடி பார்ப்போம், அது நடந்து போயிடும். அடுத்தே ஒரு கஃபேவை காட்டுவாங்க. வாங்க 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 எல்லாரும் உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ரெண்டு பொண்ணுங்க, ஆ இது சூப்பராக இருக்குல்ல, ஐயோ ஐயோ அப்படின்னு கற்றுக்கிட்டே உள்ளே போகுங்க. உள்ளே போய் உட்காந்தோன்னே, ஸோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ ஸ்ட்ராபெரி போட்டிருக்கீங்க, சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லும் போதே நம்ம அப்போ பார்த்தோன்னே ஒரு கொண்ட முடிக்காரன் அவன் இங்கேயும் இருப்பான். இவன் என்னன்னா இவனை பார்த்தோன்னே, இவன் எவ்வளோ அழகா இருக்கான்ல, ஹேண்ட்ஸமாக இருக்கான்ல அப்படின்னு. இதுங்க என்ன எதை பார்த்தாலும் ஹேண்ட்ஸம் ஹேண்ட்ஸம்ங்குது. அப்போ மழை வர மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே மீத்தோச்சான் வந்து, ஐயோ மழை பெய்யுதே, ஏற்கனவே நான் வந்து எங்கேயும் போகிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கேன், இந்த மழை வேறையா இப்போ நினைக்கும் போது ரெண்டு பொண்ணுங்க கொடலா பிடிச்சிட்டு போகுங்க. இன்னொரு பொண்ணு கூட, அம்மா நான் மழையில நனைஞ்சிட்டேன் அப்படின்னு அவங்க அம்மாவுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லும். மீத்தோச்சானுக்கு சொல்றதுக்கு ஆளும் இல்லை, அதே நேரம் ரொம்ப கவலையாகவும் இருக்கும். பாவம் பச்சை மண்ணு. அது கையில் வச்சிருக்கிற பேக்கை தலைக்கு மேலே வச்சுட்டே பாவம் ஓடி போயிட்டே இருக்கும். ஓடி போயிட்டு அந்த கஃபே இருக்குல்ல, அந்த கொண்டமுடி வச்சிருப்பானே அதே கஃபேல வந்து நிற்கும். சபா ஒரு மாதிரி மயக்கமாக வருது, இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது, காலையில இருந்து நான் எதுவுமே சாப்பிடவே இல்லை, ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கும். டக்குன்னு பார்த்தா ஏதோ மயக்கம் வந்துடும் போல இருக்கு. தடுக்கி கதவெல்லாம் திறந்து உள்ள போய் விழுந்து ஒரு பூந்தொட்டியை வேற உடச்சு விட்டுரும். சுத்தி உள்ள எல்லாரும் என்னடா இது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. Sorry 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 sir, நான் தெரியாம பண்ணிட்டேன், நானே சரி பண்ணிடுறேன் அப்படின்னு எடுக்கும்போது ரத்தம் வந்துடும். அதை பார்த்தோன்னே இந்த கொண்டமுடிக்காரனுக்கு அப்படியே மூக்கு வேர்த்துரும். வந்துட்டு டக்குன்னு நக்க தான் போவான். அப்புறம் இங்கே பாரு இங்கே பாரு, என் கூட வா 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 உள்ள வா, அப்படியே நான் இந்த உண்டை சரி பண்ணிடுறேன் அப்படின்னோடனே, இல்லை இல்லை வேணாம் வேணாம், இது சின்ன பிரச்சனை தானே, நானே சரி பண்ணிக்குவேன் விடுங்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை நீ என் கூட ரூமுக்கு வா அடிப்பாவி தனியாக போகாத அவன் கூட, அவன் ஒரு வேம்பயரு. உடனே அவன் ஆமாம் அந்த கையை கொடு அப்படின்னோடனே, இல்லை இல்லை இது ஒரு பிரச்சனையே இல்லை, இங்கே பாருங்க நானே நக்கி சரி பண்ணிடுவேன் அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்கும். ஆனால் அவன் கேட்கவே மாட்டான். பின்னாடியிலேருந்து வந்துட்டு அவன் கையை அப்படியே பிடிச்சி நக்கு நக்கு நக்க ஆரம்பிச்சிருவான். ஐயே என்ன இவன் என்னோட ரத்தத்தை நக்குறான் அப்படிங்கிற மாதிரி அவ பார்த்துக்கிட்டு இருப்பா. உடனே அவன் நக்கி முடிச்சோன்னே தூ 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 அப்படின்னு துப்பிட்டு அவன் உடம்பெல்லாம் கிடுகிடுன்னு ஆடும். என்ன கருமம் அது, எவ்வளோ டிஸ்கஸ்டிங்கா இருக்கு, சை கருமம், இதெல்லாம் போய் மனுஷன் சாப்பிடுவானா? ஆமா பல நாள் கெட்டு போன மாதிரி இருக்கு இந்த ரத்தம் அப்படிங்கிற மாதிரி திட்டிக்கிட்டே இருப்பான். அவன் உடனே மிஸ்டர் இங்க பாரு, நான் உன்னை சாப்பிட சொன்னேனா, நான் எங்கேயாவது உன்னை நக்குன்னு சொன்னேனா, லூசா நீ அப்படின்னு கேட்டோடனே, இங்க பாரு பார்க்கறதுக்கு ரெட் கலர்ல ரொம்ப டேஸ்டியா இருந்தாலே நான் எப்பயுமே சாப்பிடுவேன், ஆனா இவ்வளோ கேவலமா இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு. ஒருவேளை இவன் வேம்பயரா இருப்பானோ அப்படின்னு அது நினைக்கும். அவன் என்ன அப்படின்னு பாப்பானா, சிச்சி கருமோ கருமோ, இவன் வேம்பயரா இருக்கலாம் வாய்ப்பு இல்லை, நீ வெளியில போ அப்படின்னு அவன் துரத்தி விடுவான். நாங்க போவோம், எங்களுக்கு போக வழி தெரியும் அப்படின்னு இங்கேயே என்ன பாய போட்டா படுப்போம் போறான், இவன்லாம் ஒரு ஆளு, இவங்குள்ள கஃபேக்குள்ள நுழைஞ்சே பாரு என்னைய சொல்லணும் அப்படின்னு கத்திக்கிட்டே போகும் அது. அடுத்து அவன் நின்று யோசிச்சுட்டு இருக்கும்போது ருக்கா சாமா எப்படி இருந்துச்சு அப்படின்னோடனே டக்குன்னு அவன் பயந்துருவான். லூசு பயலே, அதுக்கேண்டா காதுக்குள்ள வந்து கத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே, இல்லை 10 வருஷம் ஆச்சு நீங்கள் ரத்தத்தை குடிச்சு, நான் வேற உங்கள் பட்லர் தானே, அதனால எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னோடனே, ரொம்ப கேவலமாக இருந்துச்சு, இந்த மாதிரி ஒரு ரத்தத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னோடனே, அதுவா அதுக்கு அந்த பையன் யாரையாவது லவ் பண்ணியிருக்கணும், இல்லை யாராவது அந்த பையனை லவ் பண்ணியிருக்கணும், லவ்வா எனக்கு புரியலையே அப்படின்னோடனே, இங்கே பாருங்களேன், ஒரு பொண்ணோட ரத்தம் வந்து எப்போ ஸ்வீட்டாக இருக்கும்னா அந்த பொண்ணை யாராவது பயங்கரமாக லவ் பண்ணணும், இல்லை அந்த பொண்ணு யாரையாவது பயங்கரமாக லவ் பண்ணணும், அப்போ தான் அந்த பொண்ணோட ரத்தம் வந்து அப்படியே ஸ்ட்ராபெரி மாதிரி ஸ்வீட்டாக இருக்கும். இது பொண்ணுக்கு மட்டும் கிடையாது பையனுக்கும் தான் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இப்படிலாம் ஒரு கதை இருக்கா அப்படிங்கிற மாதிரி ருக்கா கேட்டுக்கிட்டு இருப்பான். ருக்கா சாமா உங்களுக்கு புரியலையா, இவ்வளோ நாளும் நீங்கள் வந்து சாப்பிடவே கூடாது, பிளட்டே சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தீங்க, ஆனால் இன்னைக்கு பாருங்க அந்த பையனோட பிளட்டை குடிக்கணும்னு ஏன் நினச்சிங்க, என்ன காரணம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒன்று அந்த பையன்கிட்ட இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னோடனே அவனும் அந்த மாதிரி நினச்சி பார்ப்பான். ஆனால் இல்லை இல்லை என்னால் அதெல்லாம் முடியாது, சுத்தமாக முடியாது, நான் வந்து என்னோட ஸ்ட்ராபெரி ஜூஸே குடிச்சுக்குவேன், நீ எனக்கு அட்வைஸ் பண்ணுறத முதல்ல நிறுத்து, என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருப்பான். அதுக்கு உடனே ருக்காசாமா நீங்கள் முதல்ல எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, நீங்கள் மறந்து போயிட்டீங்களா என்ன, 10 வருஷமா நீங்கள் வந்து எதையுமே குடிக்காமல் இருக்கீங்க, அங்கே உள்ளவங்களாம் உங்களை லீடரை ஆக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் வந்து என்னோட பிளேஸை எடுக்க வேணாமா, நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எதுக்காக ஹியூமன் வேர்ல்டுக்கு வந்தீங்க, அதை முதல்ல பர்பஸை பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான்.
உடனே வெளியில இருந்து ஆள் கூப்பிட்டோன்னே சரி நான் வரேன் அப்படின்னோன்னா, ருக்காசாமா மறந்துடாதீங்க நான் சொன்னதை, எப்பயுமே இதே ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் இங்கே எதுக்காக வந்திருக்கீங்களோ அது நல்லா ஞாபகம் இருக்கணும். வெளியில எல்லாரும் போய் முடிச்சதுக்கப்புறம் இவன் போயிட்டு, அப்பா என்னால் முடியலை, ஒரு மாதிரி வாயெல்லாம் நம நமன்னு இருக்கு, இங்கே பாரு எனக்கும் ஒரு ஸ்ட்ராபெரி ஜூஸை ரெடி பண்ணு அப்படின்னு அவன்கிட்ட கேட்பான். நான் கூட அதை ஃபஸ்ட்டு ரத்தம் தான் நினச்சேன், நல்ல வேளை ஸ்ட்ராபெரி ஜூஸ் தான் குடிக்கிறானுங்க. உடனே என்னாச்சு, ஏன் வாயெல்லாம் நம நமன்னுங்கிறதுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டோன்னே, அது ஒன்றும் இல்லை, நான் ஒன்று ரொம்ப திக்கா அதுவும் அப்படியே பொணத்துலேருந்து எடுத்த மாதிரி இருந்துச்சு. பொணத்துல இருந்தா அப்படின்னோடனே அவன் வந்து சொல்லியிருப்பான்ல, அவன் யாரையும் லவ் பண்ணல போல இருக்கு, யாரும் அவனையும் லவ் பண்ணல அப்படின்னு சொன்னது அவனுக்கு கேட்டுரும். அப்போதான் அவனுக்கு ஞாபகம் வரும், பாவம் அந்த பையனை யாரும் லவ் பண்ணல போல இருக்குது, ஆமா அவனையே தன்னந்தனியா இருந்த மாதிரி தானே இருந்தா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இது வெளியில ஓடிட்டு இருக்குமா, பார்த்தா டக்குன்னு ஒரு கார்காரன் வந்து தண்ணி அடிச்சு விட்டு போயிருப்பான். லூசு பையன், ஏற்கனவே இங்க நான் நனைஞ்சுக்கிட்டு இருக்கேன், இன்னும் அடிச்சு விட்டுட்டு போறானுங்க, எனக்குன்னு மட்டும் எதுவுமே நல்லதாவே நடக்காது போல இருக்கு, ஏற்கனவே இங்க குளிருது, இதுல இவன் வேற தண்ணியை அடிச்சு விட்டு போயிட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பாலம் வந்துச்சுல, அந்த பாலம் இங்க வரும். சபா இந்த இடத்துக்காவது போய் நிற்போம் அப்படின்னு பாலத்துக்கு அந்த பக்கம் போய் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கும். எனக்கு போறதுக்கு இடமும் இல்லை, எந்த யாருக்கும் நான் தேவையும் படலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும். அப்போ வந்துட்டு பேசாம நான் இங்கிருந்து குதிச்சா யாராவது என்னை பத்தி நினைப்பாங்களா, நான் போறதுக்கு அப்புறமாவது யாராவது என்னை நோட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் அழுதுகிட்டு இருக்கும். பார்க்கவே பாவமா இருக்கு. அப்போ உடனே இல்லை இல்லை நான் இந்த மாதிரி வந்து வேலை போனதுக்காக தான் இவ்வளோ நெகட்டிவா யோசிக்க கூடாது, தப்பு தப்பு, நம்ம போய் அடுத்த நாள் கண்டிப்பா வேலை தேடலாம் அப்படின்னு மனசு மாறுற நேரத்துல பார்த்தா டக்குன்னு தடுக்கி விட்டு கீழே விழுந்துரும். ஐயோ நான் விழுக போறேன், நான் போச்சு போச்சு, நான் சாக விரும்பல, நான் சாக விரும்பல அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே கீழே விழுகும். அப்ப டக்குன்னு இங்க பாரு, யாருக்காவது நீ தேவைப்படுறியான்னு இல்ல, எனக்கு நீ முக்கியமா தேவைப்படுற அப்படின்னு அந்த கொண்டமுடி வந்து அவளை புடிச்சுக்குவான். அதான் உக்காசாமா, ஹேய் உனக்கு எதுவும் இல்லையே அப்படின்னு அவன் கேட்டோன்னே அவளும் உடனே இந்த மாதிரி என்னை யாராவது கேட்டு எவ்வளோ நாளாகுது இல்ல அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டு இருக்கும். உடனே அவன் பிடிச்சி இங்க பாரு உன்னை தான் கேட்குறேன் அப்படின்னோடனே திரும்பி திரும்பி அழுதுகிட்டே இருக்கும். சாரி சாரி, நான் வந்து ஸ்டூப்பிடாக நடந்துக்கிட்டேன், சாரி, இந்த மாதிரி நேரத்தில் எனக்கு அழுகையும் வருது சிரிப்பும் வருதே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கும். அப்போ உடனே அவன் வந்துட்டு ஏய் அழுதுகிட்டே இருக்காத, அப்போ உன் ரத்தம் ரொம்ப கேவலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நக்க ஆரம்பிச்சிருவான். உடனே என்னவே என் ரத்தத்தை குடிக்கிறான், அப்பவே உன் ரத்தத்தை நக்கனா தானே அவன், இவன் கிட்ட ஏன் திருப்பி திருப்பி வந்து மாட்டிக்கிறான். உடனே இந்த மீத்தோச்சானை அந்த பக்கமா தூக்கி போட்டுட்டு, இப்ப கூட உன் ரத்தம் ரொம்ப கேவலமா தான் இருக்கு, ஆனாலும் பரவாயில்ல கொஞ்சம் குடிக்கிற மாதிரி தான் இருக்கு, ஆமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ மேல இருந்து கீழே குதிக்க தானே போன அப்படின்னா, இல்ல இல்ல நான் அதெல்லாம் பண்ண வரல, நான் யாருக்குமே சுத்தமா தேவைப்படல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே, ஆமா இதெல்லாம் நான் ஏன் இவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அது யோசிக்கும். உடனே அவன் சரி நீ யாருக்குமே தேவைப்படாதானே, எனக்கு நீ தேவைப்படுற, வேம்பயர் த்ராலா நான் உன்னை எடுத்துக்கிறேன், நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போவான். நீ அவன் கூட போகாத, மொத்த ரத்தத்தையும் உறிஞ்சு உன்னை எலும்பாதான் தூக்கி வெளியில போடுவான். ஓ அப்ப நிஜமாலுமே இவன் வேம்பயரா? ஐயோ நான் பாட்டுக்கு வேம்பயர் கிட்ட மாட்டிக்கிட்டேனே, என் மொத்த ரத்தத்தையும் உறிஞ்சு எடுத்துருவானோ, அப்ப ஃபேரி டேலெல்லாம் காட்டுற மாதிரி இது நிஜமாலுமே வேம்பயர் தானா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே மயங்கி கீழே விழுந்துருவான். உடனே ஆமா இவன் என்ன பையனா இருந்துட்டு இவ்வளோ வீக்கா இருக்கான், சபா வேஸ்ட்டு அப்படின்னு கையில தூக்கிக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கும். அப்போ உடனே இல்லை இல்லை பறந்து தான் போயிட்டு இருக்கும். இப்போ உடனே இது வந்துட்டு கனவுலையும் என்ன நினச்சி பார்க்கும்னா அவன் வந்து அவளோட ரத்தத்தை உரியிற மாதிரி நினச்சி பார்க்கும். ஏய் என்னோட வேம்பயர் த்ராலா மாறு நீ சரியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரத்தத்தை உறிஞ்சோன்னே டக்குன்னு இவ எந்திரிச்சு பாப்பா. எந்திரிச்சு பார்த்தா ஒரு பூனை தான் இது மேலே குதிச்சு குதிச்சு கடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கும். சீ கனவா, சரி சரி, ஆமா நான் எங்க இருக்கேன், அது எப்படி எல்லா மயக்கம் போட்ட ஆளுங்களும் எங்க இருக்கேன் எங்க இருக்கேன்னு கேள்வியை கரெக்டா கேட்டுறாங்க. ஏய் ஏய் கண்ணை நல்லா திறந்து பாரு, நீ இங்கே தான் இருக்கா அப்படின்னு பின்னாடி அவன் புக்கு படிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப பார்த்தா டக்குன்னு ஒரு பேட் அந்த பக்கம் பறந்து போகும். என்னடா இது வவ்வால்லாம் ரூம்குள்ள வளர்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே, சரி இது எந்த இடம், இதுவா ஹொகிரிச்சியாவோ, சச்சே நம்ம தப்பு தப்பா பேரை சொல்றோம், ஹிஜ்ரிகோக்கா அகாடமியோட பாய்ஸ் டார்மெட்ரியில தான் இருக்க, இது என்னோட ரூம் தான். பாய்ஸ் டார்மெட்ரியா, ஆமா ஆமா அந்த அகாடமியோட ஸ்டூடெண்ட் தானா. சரி நீ வந்து பேசினதான் போதும், குளிக்கிறதுக்கு நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், கோல்டு பிடிச்சிக்கும், போய் குளிச்சுட்டு வந்துரு அப்படின்னோடனே, நீங்க வந்து நீங்க த்ராலா மாத்திருவீங்களா என்ன, சாரி சாரி நான் உன்னை ரொம்ப பயமுறுத்திட்டேன் போல இருக்கு, அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன், அப்ப என்னால் ரொம்ப முடியலை, நான் தெரியாம பிளட்டை எடுத்துட்டேன், நான் உன்ன மாதிரி ஒரு ஆளை தான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, என்ன மாதிரி ஒரு ஆளா, என்ன மாதிரி ஒரு ஆளு, சரி அப்ப நானே பண்றேன், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை என்கிட்ட இது வரைக்கும் யாரும் சொன்னதே இல்லை, நான் பண்றேன், நான் இருக்கேன் உங்களோட திராளா அப்படின்னு சொன்னோன்னே அவன் அப்படியே அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருப்பான். அப்படியே கையில பிடிச்சி தூக்கி கொண்டு போய் பாத்ரூம்குள்ள போட்டுட்டு, ஏய் ரொம்ப டெஸ்பரேட்டா நடந்துக்காத, இங்க பாரு குளிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பு அப்போனோன்னா உள்ள இருந்துக்கிட்டே எனக்கு தான் வீடே இல்லையே, நான் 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 உங்களோட திராள் ஆகுறேன் அப்போனோன்னே, உன்னோட பிளட்டு ரொம்ப கேவலமா இருக்கு, உன்னாலாம் என்னை வச்சுக்க முடியாது, ஒழுங்கா ஓடி போயிடு. இருங்க இருங்க இருங்க, அப்ப நான் என்னோட பிளட்டை டேஸ்ட் ஆக்கணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னோடனே, அப்ப கண்டிப்பா உன்னை யாராவது லவ் பண்ணணும், நான் வேணா உன்னை லவ் பண்றேன், நீ லவ்னா என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோ அப்படின்னோடனே, இப்ப என்ன சொன்னாரு, லவ்னாவா, அதுவும் என்ன லவ் பண்றதாவா? உடனே அவன் சொன்னதெல்லாம் அதை நினச்சி பார்க்கும். நீ நல்லா இருக்கியா, உனக்கு ஓகே தானே, நீ எனக்கு மட்டும் தான் தேவைப்படுவ, நான் உன்னை லவ் பண்றேன் அப்படிங்கிறதெல்லாம் அவன் சொன்னதை நல்லா யோசிச்சு பார்த்தோன்னே, அப்ப என்னையும் லவ் பண்றதுக்கு ஒருத்தர் இருக்காருன்னா கண்டிப்பா கண்டிப்பா நான் வந்து லவ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னோட பிளட்டை இன்னும் அதிகமாக டேஸ்டியாக மாற்றிட்டு நான் வந்து உங்களோட திராளா மாறுறேன், ப்ளீஸ் உங்களுக்காவது நான் யூஸ் ஆகுறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடும். அப்போ அவன் பாத்ரூம் கதவை திறந்துட்டு உள்ளே வந்துட்டு, ஏய் உன்னோட பேர் என்ன அப்படின்னோடனே, என் பேர் மீத்தோ. சரி என் பேர் ருக்கா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இன்னையிலேருந்து நான் உன்னை லவ் பண்ண போகிறேன், அப்போ உன்னோட பிளட்டை இன்னும் டேஸ்டியாக மாற்றிடு, புரிஞ்சுதா அப்படின்னோடனே, சரி சரி நீங்கள் போங்க நான் குளிக்க போகிறேன் அப்படின்னோடனே, நீ இனிமேல் என் கூடயே இங்கேயே தங்கிரு அப்படின்னோடனே, அது உடனே உள்ளே வந்துட்டு அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டே இருக்குமா, என்ன ஏதாவது பிரச்சனையா அப்படின்னோடனே, இல்லை இல்லை ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, எனக்கு எதுவும் தங்குறதுக்கு பிளேஸ் இல்லாததுனாலலாம் நான் உங்கள் திராளாகணும்னு நினைக்கல, உங்களுக்காவது நான் எதுக்காவது தேவைப்படுறேனே அதுக்காக தான் அப்படின்னும். பாவம் இது சின்ன புள்ள. இனிமேல் என்ன ஒரு பையன் லவ் பண்றதுக்கு இருக்கான், கேட்கவே நல்லா இருக்குல்ல, சரி குளிப்போம் அப்படின்னு கேட்கும் போதே அவன் பின்னால இருந்துட்டு, இந்த பாரு மித்தோ, நீ தான் தெரியுமா என்னை சேவ் பண்ணியிருக்கா, நான் ரொம்ப நாளா ஒரு அழகான பையன் உன்ன மாதிரி தான் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு நினைக்கும் போதே அது டோப்பாவெல்லாம் கலட்டும், ஆனால் நான் பொண்ணாச்சே இப்போ என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி மனசுல நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. இந்த புது சீரீஸை கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அது வரைக்கும் ஆறா ஆறா சயோனாரா.